கோவை அ தி மு க ஒன்றிணைவது குறித்து கட்சி தலைமைக்கும் பத்து நாட்கள் கெடு விதிக்கவில்லை எனவும் ஊடகங்கள் தான் அதனை தவறாக போட்டுவிட்டனர் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். கோவையிலிருந்து விமானம் மூலம் சென்ற முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனிடம் செய்தியாளர்கள் அ தி மு க ஒன்றிணைப்பு குறித்து கேள்வி எழுப்பியவே விரைவில் நல்லது நடக்கும் என்றார். மேலும் இன்று நீங்கள் பங்கேற்க இருக்கும் திருமண நிகழ்ச்சியில் இணைப்பு குறித்த பேச்சுவார்த்தை நடைபெறுமா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு இதுவரை ஏதும் இல்லை, நல்லதே நடக்கும் என பதிலளித்த அவரிடம் அ தி மு க ஒன்றிணைய பத்து நாள் கெடு விதித்தீர்கள் என கேள்வி எழுப்பவே நான் பத்து நாள் கெடு விதிக்கவில்லை, பத்து நாட்களில் பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும், ஒரு மாதத்திலோ அல்லது ஒன்றரை மாதத்திலோ முடிவெடுக்க வேண்டும் என தெரிவித்தேன். ஆனால் ஊடகத்தில் தான் தவறாக போட்டுவிட்டனர் என பதிலளித்தார். தொடர்ந்து ராணுவ கட்டுப்பாடுடன் இருந்த கட்சி இப்போது இப்படி ஆகிவிட்டதே என்ற கேள்விக்கு அது உங்கள் கருத்து எனவும் பதிலளித்து புறப்பட்டார்.
வந்து சம்பந்தமான பேச்சுவார்த்தை இடம்பெறலாம் அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு.
கீழே கீழே இருக்கு, கீழே இருக்கணும்.
ஆனா இந்த கல்யாண நிகழ்ச்சியில சம்பந்தம் ஏதாவது பேச வாய்ப்பு இருக்கா?
அது இதுவரையிலும் தெரியவில்லை.
ஆ.
நல்லதே நடக்கும்.
இது நல்லது நடக்கும்னு சொல்றீங்க எப்பவுமே.
கொஞ்சம் நட
மீடியா தான் தப்பா போட்டு. பத்து நாட்களுக்கு பேச்சுவார்த்தை தொடர வேண்டும். ஒரு மாதமோ ஒன்றரை மாதமோ எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு பேசுறேன். அது தெளிவாக நீங்க பாருங்க.
ராணுவ கட்டுப்பாட்டோட இந்த கட்சி தொடங்கப்பட்டது. ராணுவ கட்டுப்பாட்டோட இந்த கட்சி சொல்லப்பட்டது. இன்னைக்கு சதஞ்சக்கூடிய சூழலா பார்க்கறாங்க. இது எப்படி பாக்குறதுங்க?
உங்கள்
ராணுவ கட்டுப்பாட்டோட ராணுவ ராணுவ கட்டுப்பாடு சொல்ல கட்சி, கட்டுப்பாடு சொல்ல கட்சி இன்னைக்கு மாதிரி ஒரு பல பிரச்சனைகளுக்கு உட்பட்டதா இருக்கிறது. எப்படி பாக்குறது?
உங்கள் கருத்து.
ஆனா நல்லதே நடக்கும்னு சொல்றீங்க, எப்ப நடக்கும், எப்ப எதிர்பார்க்கலாம்? இந்த மாதிரி ஒரு
நான் நான் பட்டா போகுது, நான் பட்டா.